இன்றைக்கி நம்ம பைனாப்பிள் வச்சு பைனாப்பிள் மசாலா பண்ண போகிறோம். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதை நாங்கள் ஒரு நல்ல பழுத்த பைனாப்பிள் வாங்கிக்கோங்க. இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இதை வந்து தோல் ஃபுல்லாக சீவி எடுத்துகிட்டு ஸ்லைப்ஸ் போட்டுக்கிடுவோம். பைனாப்பிள் ஃபுல்லாக கட் பண்ணி ஸ்லாப்ஸ் போட்டு எடுத்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஏகப்பட்ட சத்து இருக்குது பைனாப்பிளில். ஈஸியாக கிடைக்கிற நேரங்களில் நம்ம வந்து சும்மா சாப்பிடும்போது ஒரு மாதிரி புளிப்பு அந்த மாதிரிலாம் இருக்கும். அது மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வந்து உங்களுக்கு ஒரு டேஸ்ட்டாக உங்களுக்கு சொல்லித்தரேன் ஒன்று ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைகள்லேருந்து பெரியவங்களுக்கு எல்லாருமே நல்லா சாப்பிடலாம். இப்போ ஒரு பிளேட் எடுத்துகிட்டு இதுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையை கலக்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு, கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஜீனி சேர்த்துக்கிட்டா சரி, நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கஸ்தூரி மேட்டி கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கறி மசாலா பவுடர் கொஞ்சம், கொஞ்சம் மிளகுத்தூள், மிளகு ஜீரகம் தூள் வந்து பொடிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டிருக்கேன். இது வந்து இதுதான் போடணும்னு இல்லை, உங்களுக்கு எது எது பிடிக்குதோ அதை போட்டுக்கிறலாம். போட்டுட்டு இதை நல்லா கொஞ்சம் நல்லா இது பண்ணி விட்டுக்குருவோம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் ஆயில் போட்டுக்கிறோம். தண்ணி வேண்டாம், ஆயில் போட்டுக்கிடுவோம். ஆயில் மொதல் போட்டுக்கிட்டு கொஞ்சம் வேணும்னா தண்ணி போட்டுக்கலாம். இதுவே நல்லா தான் இருக்குது பார்த்தீங்களா? அப்ளை பண்ணுற அளவுக்கு நல்லா தான் இருக்குது. இப்போ ஒரு ஒரு இதையும் எடுத்து இது மேலே பைனாப்பிளில் மேலே அப்ளை பண்ணிக்குவோம். உங்களுக்கு நிறைய காரம் வேணும்னா காரம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பைனாப்பிள் வேணுமோ அவ்வளோக்கு இதை வந்து மசாலாவை கலந்து வச்சுட்டு இதை போட்டு நம்ம வந்து டேஸ்ட்டாக சும்மா கொடுக்கும்போது இந்த பைனாப்பிள் மசாலா வந்து சூப்பராக இருக்கும். இந்த பைனாப்பிள் சாப்பிட்டா நிறைய ஜீரண சக்தி இருக்கும். கேன்சர்காரவங்களாம் இது டெய்லி நம்ம எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லதுன்றாங்க.
ஹை ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லதான். நம்ம ஏதாவது சாப்பிட்டுட்டு அது நம்மளுக்கு பிடிக்கலை, ஒரு மாதிரி ஜீரணம் ஆகாமல் இருக்கிற மாதிரி இருக்குது, இல்லை நிறையா சாப்பிட்டுட்டோன்னா இந்த பைனாப்பிள் வாங்கி நம்ம வந்து சும்மாவே சாப்பிட்டுக்கிறலாம். சில பேருக்கு வந்து சாப்பிடும் போது இது வந்து பல் கூச்சம் எடுக்கும். சில பேருக்கு வந்து வாயெல்லாம் புண்ணாகிற மாதிரி இருக்கும், பொத்து போன மாதிரிக்கெலாம் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு ட்ரிப்பு செஞ்சு தவாவில் போட்டு நீங்கள் எடுத்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். பைனாப்பிள் ஓயாமல் வாங்குவீங்க. இது என்ன கட் பண்ணுறது ஒன்று தான் கொஞ்சம் சிரமம். இதை அப்படியே நம்ம ஃபேனில் போட்டு எடுக்க வேண்டியதுதான். அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுக்குவோம். இதுக்கு ஆயில் போட்டுக்கலாம், ரொம்ப வேண்டியது இல்லை, கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். கல் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒரு பைனாப்பிளாக இதில் எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இந்த பைனாப்பிள் மசாலா தவாவில் போட்டு சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் வந்து பட்டர் கூட போட்டுக்கிறலாம். பட்டர் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது உடலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது நீங்கள் இதை வந்து செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்து குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா லைக் பண்ணுவாங்க. பல் கூசுதுன்னு பெரியவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. பெரும்பாலும் நிறைய பேர் பல் கூசுதுன்னு தான் சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. இப்போ தான் இது ட்ரெண்டில் எல்லா கல்யாண வீட்லேயும் இதுதான் வைக்கிறாங்க. போட்டோம் லேசாக தூக்கி பாருங்கள், ரொம்ப கருகிடாமல். மேலே கொஞ்சம் நல்லா ஆவி வர்ற அளவுக்கு நம்ம வச்சா போதும், ரொம்ப வச்சிட வேண்டாம். இன்னும் உங்களுக்கு ரொம்ப சில பழங்கள் ரொம்ப புளிக்கும். அந்த புளிக்கிற பழத்துக்கு இன்னும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பும் சர்க்கரை கொஞ்சம் கூட சேர்த்தீங்கன்னா அந்த புளிப்பு தன்மை கொஞ்சம் போயிடும். இதை கட்டாயம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் Radhasree சேனலில் பார்த்து நீங்கள் இதை பண்ணுங்கள். நான் வந்து நிறையா ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் போட்டிருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, அந்த மேலே ஆவி வருது இல்லையா, கருக போகிற ஸ்டேஜில், இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடணும், அவ்வளோதான் போதும். இதுக்கு மேலே வைக்கக்கூடாது. கறிடுச்சுன்னா அப்புறம் பழத்தோடைய இதுவே மாறிடும், அந்த சத்தெல்லாம் போயிடும். லேசாக அந்த மேலே ஆவி வந்த உடனே நம்ம வந்து பிரட்டி போட்டு ரெண்டாவது ட்ரிப்பு பிரட்டி போட்டு ஆஃப் பண்ணிடுவோம். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு அதிலே இருக்கட்டும்.
நல்ல வாசனையாக ஒரு மாதிரி நல்லா இருக்குது. இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்துருவோம். பைனாப்பிள் மசாலா சூப்பராக பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பார்த்துட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது இது. நீங்கள் வந்து பச்சையாக சாப்பிட்டு பார்க்குறதுக்கும் இதுலேயும் சாப்பிட்டு நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு எனக்கு கட்டாயம் கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.